வணக்கம். லண்டன் பாமுகம் தொலைக்காட்சிக்கு வியாழவார கவி குடும்பசிட்டியிலிருந்து சிவருபன் சர்வேஸ்வரி. வணக்கம் நடாமோகன் அவர்களே, வாலிமோகன் அவர்களே, கவி நெஞ்சம் கொண்ட அனைவருக்கும், கவி திறன் ஆய்வாளர் அனைவருக்கும் இந்நேர வணக்கத்தையும் கூறிக்கொண்டு எனது கவி இது எல்லாம் இப்போ எங்கே, இது எல்லாம் இப்போ எங்கே? சுதந்திர காற்றே தூதுபோ கொஞ்சம், சுதந்திர காற்றே தூதுபோ கொஞ்சம், நிரந்தரம் இல்லாத நிமிடங்கள் கோடி, நிரந்தரம் இல்லாத நிமிடங்கள் கோடி, வசிப்பிடமற்ற வாழ்விடங்கள் பலதும் இப்படியே ஆட்டம் பறந்து கொள்கின்றது, இப்படியே ஆட்டம் பறந்து கொள்கின்றது. எப்போதெல்லாம் மனிதம் சிறக்குமோ தெரியாது, எப்போ எல்லாம் மனிதம் சிறக்குமோ தெரியாது. அன்று போல் இன்றில்லையே வாழ்வுகளின் மலர்வு, அன்று போல் இன்றில்லையே வாழ்வுகளின் மலர்வு. பரபர விறுவிறு சடசட படபட இரட்டை கிளவியாட்டம், படபட விறுவிறு சடசட படபட இரட்டை கிளவியாட்டம். நட நட நடவென நாட்டிலே எங்கோர் மூலையிலே, நட நட நடவென நாட்டிலே எங்கோர் மூலையிலே. பந்தம் பாசம் பறந்து கடந்த உறவுகள் ஒன்னா இருந்து ஒரு குளையல் சாதம் உண்பதும் உண்டா? பந்தம் பாசம் பறந்த கடந்த உறவுகள் ஒன்னா இருந்து ஒரு குளையல் சாதம் உண்பதும் உண்டா? ஊமையாயிருந்து உழன்று திரியும் காலமே, ஊமையாயிருந்து உழன்று திரியும் காலமே, இது எல்லாம் எப்போ வருமோ ஏக்கமே, இது எல்லாம் எப்போ வருமோ ஏக்கமே. இந்நிலை என்று தணியுமோ எதிர்பார்ப்பே, இலைமறை காயாய் அகமதில் இடிக்கும் எண்ணமே. இந்நிலை என்று தணியுமோ எதிர்பார்ப்பே, இலை மறை காயாய் அகமதில் இடிக்கும் எண்ணமே. தலைமுறை கண்டு தளராமல் நிற்கவே வருவாயே, தலைமுறை கண்டு தளராமல் நிற்கவே வருவாயே. நிலைமையில் என்றும் நிதர்சனமாய் நிம்மதியே வலம் பெறுமா? இது எல்லாம் இப்போது நடக்குமா? நிலைமையில் என்றும் நிதர்சனமாய் நிம்மதியே வலம் வருமா? இது எல்லாம் இப்போது நடக்குமா? நன்றி, வணக்கம், வாழ்த்து.